தமிழக முதல்வரை கண்டித்து வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினர் ஆர்ப்பாட்டம். சங்ககிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு வேறு வேலை இல்லை, அவரது அறிக்கைக்கு பதில் கூற தேவையில்லை என்று கூறியதை கண்டித்து முன்னாள் சேலம் தெற்கு மாவட்ட பாமக செயலாளரும் வழக்கறிஞருமான அண்ணாதுரை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வருத்தம் தெரிவியுங்கள், வருத்தம் தெரிவியுங்கள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தமிழக முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். முதலமைச்சரை கண்டிக்கிறோம். அறிக்கை விடுவது, அறிக்கை விடுவது குற்றமா, குற்றமா? கேள்வி கேட்பது கேள்வி. அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி குழுமத்தில் ஊழல் பற்றிய விவகாரத்தில் தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறையின் பெயர் அதில் இருக்கிறது. இது பற்றி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வீட்டில் அதானி வந்து சந்திச்சதா மருத்துவர் ஐயாவிற்கு தகவல் வருகிறது. அதை அறிக்கையாக வெளியிடுகிறார். அறிக்கை வெளியிடுவது இயல்புதான். மருத்துவர் ஐயாவின் அறிக்கையை பார்த்து நாற்பது ஆண்டு காலம் கலைஞரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, இன்னும் இருக்கிற முதலமைச்சர்லாம் அறிக்கையை பார்த்து தான் இன்றைக்கி ஆட்சியை பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த அறிக்கையை கொச்சைப்படுத்தும் வகையிலே அவருக்கெல்லாம் நான் அந்த அறிக்கைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்ற கோபத்தோடு ஒரு உச்சகட்ட கோபத்தை வெளி வெளிக்காட்டியிருக்கிறார். இதை கண்டித்து இன்று வழக்கறிஞர்கள் சார்பாக, சமூக நீதி பேரவையின் சார்பாக இன்று வழக்கறிஞர்கள் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மருத்துவர் ஐயாவிடம் இதை வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் அண்ணாதுரை வழக்கறிஞராக உள்ளேன், பொறுப்பு முன்னாள் மாவட்ட செயலாளர்.